நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறது அது பெருசு இல்லை, சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் வந்தால் அது திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தார். இந்த சட்ட தொகுதியிலும் இது முக்கியமானது. அதுதான் அவருடைய புரட்சி தலைவர் சந்திக்கக்கூடிய முதல் சட்டமன்ற இடைத்தேர்தல். பிறந்தது வந்து கோயம்புத்தூரில். என்னுடைய தகப்பன் அங்கே பெரிய ஜிடி நாயுடு எல்லாம் அவருக்கு பேசி இந்த செய்தி யாரோ வந்து எம்ஜிஆருக்கு கொடுத்தாரு. எம்ஜிஆருக்கு தொலைபேசி மூலமாக நான் பேசி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டார். எனக்கு இங்கே பதினேழு வார்டு இருக்குது ஒரு தொகுதிக்கு. சட்டசபையில் எதிர்கட்சி சார்பாக பேசுறதுக்காக பேசிக்கிட்டு வர்றது நான் அதை தலைவரோட உட்காந்துருக்கேன் ராமவார தோட்டத்தில். எம்ஜிஆருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுதான் அதுக்கு அதுதான் அவருக்கு என் மேலே வந்து வரக்கூடிய பற்றுக்கு அதுதான் காரணம். எள்ளுன்னா என்னோட வந்து நிற்பார். அந்த மாதிரி ரொம்ப அவருக்கு என் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸு. ஆனால் சென்னை மாநகரத்தில் அவருக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. இந்த பன்னெண்டு தொகுதியில் பதினோரு தொகுதி டிஎம்கே. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர், மெஜாரிட்டி எம்எல்ஏ தலைவரோட இருக்காங்க. ஆனால் சென்னையில் பதினோரு எம்எல்ஏ டிஎம்கே. இதில் நீங்கள் நிற்கணும்னு சொன்னார். அதில் வந்து
News Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த அரசியல்வாதி, தமிழ்நாட்டின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க. எப்படி எம்ஜிஆரோட உங்களுக்கு இருந்த அந்த நெருக்கம் நெருக்கமான உறவு எப்படி இருந்தது எம்ஜிஆர் அவர்களோட?
நான் முதல்ல வந்து சுயேட்சையாக வெற்றி பெற்றேன் அறுபத்தி நாலில். அப்போ எம்எல்சியாக கிராஜுவேட்ஸ் கான்ஸ்டியூன்சியில் மெட்ராஸ் சிட்டி சென்னைப்புறா. இப்போ அதில் பேரறிஞர் அண்ணானுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவழகனை போட்டாங்க. பிறகு ராஜாஜி சுதந்திர பார்ட்டியில் ஆர்எம் சேஷாத்ரியை போட்டார். அப்புறம் பெருந்தலைவர் காமராஜ் கூட ஒரு வேட்பாளர் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் போட்டாங்க. நான் சாதாரண, ஆனால் நான் கடுமையாக ஒர்க் வேலை செஞ்சுருக்கேன். ரிசல்ட் வரும்போது த சென்னையிலேயே ஒரு பெரிய அதிசயம். நான் வந்து ஏராளமான வாக்குகளில் பெற்று அந்த மூணு பேருக்கும் டெபாசிட் போயிடுச்சு. இது பட்டதாரி தொகுதியில் கிராஜுவேட்ஸ்லாம் ஒரு எம்எல்சியாக மேல் சபையில். அப்போ அன்பழகன் வந்து ஆசிரியர் தொகுதியிலேருந்து எம்எல்சியாக வந்திருக்கார் ஆறு மாதத்துக்கு முன்னே. அதுக்கு பிறகு நான் அங்கே வந்தேன். பிறகு ராஜாஜியோட இருந்தேன். எப்படி நான் இங்கே நம்ம ஆட்கள்லாம் தோற்கடிச்சிங்க, உள்ளே வந்து நமக்கு நல்ல யோசனை கொடுக்க வேண்டியது தான். அப்புறம் வந்து ராஜாஜி வந்து புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் அவர்கள் வெளியேற்றினேன்னு சொன்ன உடனே ராஜாஜி ஒருத்தர் தான் புரட்சியாளர் எம்ஜிஆரை சப்போர்ட் பண்ணார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆரை வெளியேற்றுவது, அமரர் அண்ணாவை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்று என்று சொன்னால் எவ்வளோ வெகுளித்தனமானதோ அந்த அளவிற்கு அது அது வெகுளித்தனமான செயல்னு சொல்லி என் புரட்சியாளர் எம்ஜிஆர் எல்லாம் தூக்கி வச்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் ராஜாஜி. அப்புறம் ராஜாஜி வந்து இவர் பார்த்தார், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்பாக்கிற நாங்கள் எல்லாம் அங்கே இருக்கோம், ராஜாஜி பக்கத்தில் இருக்கோம். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள்லேயே ராஜாஜியோட அமரரானார். அப்புறம் பூங்கா நகர் தொகுதியில் அது கூட நான் எம்எல்ஏ வந்தேன் ரெண்டு முறை. ஃபஸ்ட்டு எம்எல்சி, பிறகு பூங்கா நகர் தொகுதியில் சுதந்திர கட்சி சார்பாக எம்எல்ஏ ரெண்டு அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்றுலையும் எம்எல்ஏ, மூணாவது என்னுடைய மூணாவது டர்ம்.
அதுக்கப்புறம் இரண்டு முறை
அப்போ அப்போ அந்த காலத்தில் ஒரு மீட்டிங் அங்கே நடந்துருந்தது. கலைஞரை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து ஒரு மீட்டிங். அதில் வந்து அனைத்து கட்சி ஸ்தாபன காங்கிரஸ் சார்பாக சம்பத், இபிகே சம்பத், அவர் ஃபோட்டோ கூட இருக்குது. நான், புரட்சியாளர் எம்ஜிஆர் எல்லோரும் ஒரே மேடையில் பேசுகிறோம். அப்போ சொன்னார், நீங்கள் தனியாக இருந்து நம்மளோட வந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி. அதில் வந்து அமைச்சராவதுக்கு முன்பு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, அவர் வந்து ஃபஸ்ட்டு க கட்சியை ஆரம்பித்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆரம்பித்த உடனே கொஞ்ச நாள் மா சில மாதங்களுக்குள்ளேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் வந்தது. அதில் வந்து பெரிய அளவில் மாயத்தேவர் அவருடைய கேண்டிடேட் ஜெயிக்கிறாரு. ஸ்தாபன காங்கிரஸுக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு வாங்குறாரு. யார்? எம்ஜிஆர் அவருடைய மாயத்தேவர், ஏடி ஏடி ஏடிஎம்கே. அது இது ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வந்து. அப்புறம் வந்து திமுக வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு. இது இந்திரா காங்கிரஸ் பதினெண்டாயிரம் ஓட்டு டெபாசிட் போச்சு. அதில் வந்து தமிழ்நாடு பூராவும் எம்ஜிஆர் has become a force அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவரை ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து ஜாயின் பண்ண இப்போ வந்து ஜாயின் பண்ணும்போது கலைஞர் முதலமைச்சர், சட்டசபையில் நான் பேசிகிட்டே இருக்குங்க கடுமையாக. அப்போ மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வந்தது, சட்டமன்ற இடைத்தேர்தல். அது வந்து கோவை மேற்கு தொகுதிக்கு அதுக்குள்ளே நான் வந்து என்ன வந்து தலைமை நிலை செயலாளர் ஆக்கிட்டார் எம்ஜிஆர். வந்து நிறைய பொறுப்புகள் கொடுத்தாரு.
முத முறையா துணை பொதுச் செயலாளரா முத முறையா துணை பொதுச் செயலாளரா ஆனாங்க இல்லையா?
அது அது பிறகு இது வந்து தலைமை நிலை செயலாளர் போட்டார். போட்டு நல்ல பவர்ஸு, எல்லா பேப்பர்ஸும் யார் எழுதினாலும் அது எனக்கு தான் வரணும், நான் தான் அதில் பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல பவர்ஃபுல் போஸ்ட் கொடுத்தாரு. அப்போ வந்து புதுவையிலையும் இடை புதுவை மாநிலத்தில் பொது தேர்தல், கோவை மேற்கு தொகுதியில் இது மொத்தம் கோவை நாடாளுமன்றத்தில் அங்கேயும் ஒரு இடைத்தேர்தல் எல்லாம் வந்தது. அப்போ கம்யூனிஸ்டோட கூட்டு வச்சுருந்தார் எம்ஜிஆர். அந்த இதில் நாடாளுமன்றத்திற்கு கம்யூனிஸ்ட் வேட்பாளருக்கு கொடுத்துட்டார் இடைத்தேர்தலில். அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு தொகுதி சட்டமன்றம் தொகுதி மே கோவை மேற்கு, அது வந்து ஏடிஎம்கேக்கு அரங்கநாயகத்துக்கு கொடுத்தார். அவர் அரங்கநாயகம் வேட்பாளராக போட்டார். அப்போ வந்து எனக்கு வந்து புதுவையில் இருபத்தொரு தொகுதி கொடுத்தாரு. எஸ்டிஎஸ்க்கு வந்து புதுவையில் இந்த தெற்கில் வந்து காரைக்காலில் இருக்குல்ல, அதெல்லாம் எஸ்டிஎஸ் கையில் கொடுத்தாரு. ஆனால் அவருக்கு வந்து கோவையில் மேற்கு, ஏன்னா கலைஞர் ஒன்று சொன்னார், வந்து நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறது அது பெருசு இல்லை, சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் வந்தால் அது திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தார். அந்த திண்டுக்கல் தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்த உடனே அது ஒன்றும் அதுக்காக இது ஒரு டெஸ்ட் கிரவுண்டு.
மாயத்தேவர் ஜெயிச்சப்ப
இந்த சட்ட தொகுதியிலும் வந்து முக்கியமானது. அதுதான் அவருடைய புரட்சி தலைவர் சந்திக்கக்கூடிய முதல் சட்டமன்ற இடைத்தேர்தல். ஸோ அங்கே அவருக்கு நாஞ்சில் மனோகரன் கையில் கொடுத்து, அவர் வந்து ஜாஸ்தி கிரவுண்ட் ஒர்க்கில் பண்ண மாட்டார், சும்மா தான் மீட்டிங் கீட்டிங் போவார். ஸோ அங்கே ஆறு தொகுதி இருக்குது மற்றது நாடாளுமன்றத்துக்கு. அதில் எல்லாம் ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங், திருப்பூர் இதெல்லாம் வருது, அது ரொம்ப ஏடிஎம்கே. ஆனால் மேற்கு தொகுதியில் ஏடிஎம்கே அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. ஸோ நான் வந்து பிறந்தது வந்து கோயம்புத்தூரில். என்னுடைய தகப்பன் அங்கே பெரிய ஜிடி நாயுடு எல்லாம் அவருக்கு பேஷண்ட்ஸு. இந்த செய்தி யாரோ வந்து எம்ஜிஆருக்கு கொடுத்தாரு. ஸோ அவரும் சடன்லி எனக்கு ஃபோன் பண்ணிட்டார், நான் புதுவையில் இருக்கேன், நாளையிலேருந்து நீங்கள் வந்து கோவை மேற்கு தொகுதி இன்சார்ஜ் எடுத்துக்கோங்க.
நான் அப்படின்னு பப்ளிக் மீட்டிங்லேயே நாளை காலையிலேருந்து ஹண்டே தான் இங்கே இன்சார்ஜ் அப்படின்னு பப்ளிக் மீட்டிங்லேயே சொல்லிவிட்டு சென்னைக்கு வந்துட்டார். நான் அடுத்த நாள் காலையில் போய் பார்த்தா எல்லாம் ஒன்றும் கோவை மேற்கு தொகுதி ரொம்ப வீக்காக இருக்குது. இதுக்கு இடையில திண்டுக்கல்ல இந்திரா காந்தியும் பெருந்தர் காமராஜரும் எதிரும் புதிராக இருந்தாங்க. இந்திரா காந்திக்கு டெபாசிட் போச்சுன்னு. இந்த தேர்தலில் ரெண்டு பேரும் ஒன்றாகிறாங்க தற்காலிகமாக, டெம்பரரியாக. ஸோ ஒன்றாயிட்டாங்க. ஸோ கம்பைன்டு கேண்டிடேட் போட்டிருக்காங்க இங்கே கோவை மேற்கு தொகுதியில். அதே மாதிரி புதுவையிலையும் போட்டிருக்கோம். அதனால் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையாருடைய அங்கே புகழ், காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸினுடைய அந்த தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாகும்போது ஸ்ட்ராங்காக. இது நான் நோட் பண்ணேன். நோட் பண்ணி த தலைவர் எல்லாம் ரவுண்ட் போயிட்டேன். ஒரு நாள் கூட எல்லாம் ரவுண்ட் போயிட்டேன். போய் எல்லாம் அஞ்சு தொகுதி நல்லா இருக்குது. அதில் நமக்கு நம்முடைய சட்டமன்ற தொகுதி வீக்காக இருக்குது. ஸோ இது நமக்கும் காங்கிரஸ் தான் போட்டி, கொஞ்சம் வீக்காக இருக்குது, நம்ம சரி பண்ணலன்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம். நான் ஃப்ராங்காக வந்து எம்ஜிஆருக்கு ஃபோன் தொலைபேசி மூலமாக நான் பேசி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டார். எனக்கு இங்கே பதினேழு வார்டு இருக்குது ஒரு தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதி. ஒரு வார்டுக்கு எனக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர் வேணும் எனக்கு. நாளை காலையில் அவங்கெல்லாம் இருப் நீங்கள் இருப்பாங்க, நீங்கள் அவங்ககிட்ட வேலை வாங்குங்கன்னு சொல்லிட்டார். புரியுது உங்களுக்கு? உடனே நெக்ஸ்ட் மார்னிங் ராத்திரி ராத்திரி ஃபோன் பண்ணாங்க. எல்லாம் பதினேழு வார்டுக்கு பதினேழு ராம்நாடு மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்டம் எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா என்ன இடைத்தேர்தல் இருக்க, அது விளையாட்டு கிடையாது. அதில் வந்து எப்போ என்ன ஆகும்னா எல்லாரும் வந்து இன்டென்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க. பொது தேர்தல் வேறு, அது வேவ், இது அப்படி இல்லை. இது ஸோ எல்லாம் நான் என்ன பண்ணேன்னா அந்த அந்த மற்ற அஞ்சு தொகுதிக்கு போகல, அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஜெயிச்சிடுவோம். அது திருப்பூரில் தான் ஏடிஎம்க்கு பயங்கர ஸ்ட்ராங். அப்போ மணிமாறன் இருந்தார், ரொம்ப ஸ்ட்ராங், அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு. ஸோ நான் பார்த்து எல்லாம் அப்புறம் எனக்கு நிறைய கூட்டம் வரும். ஏன்னா சட்டசபையில் கலைஞரை எதிர்த்து பேசின்னு இருக்கேன், பத்திரிக்கையில் எல்லாம் வருது இல்லை. ஸோ எனக்கு வெள்ளி சவுக்கெல்லாம் கொடுத்தாங்க. சட்டசபையில் எதிர்கட்சி சார்பாக பேசுகிறதுக்காக பேசிக்கிட்டு வர்றதுனால. ஸோ நிறைய கூட்டம் வந்து எல்லாம் பண்ணி கடைசியில் ரிசல்ட் வரும்போது நான் தலைவரோட உட்காந்துருக்கேன் ராமவார தோட்டத்தில். அப்போ செல்ஃபோனெல்லாம் கிடையாது. இழுபறிக்கு அப்புறம், ரொம்ப இழுபறிக்கு அப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி சச்ச ஓட்டில் வந்து நமக்கு ஏடிஎம்கேக்கு அரங்கநாயகத்துக்கு. காங்கிரஸுக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்து சில்லறை ஓட்டு, டிஎம்கேக்கு பதினேழாயிரத்து சில்லறை ஓட்டு. தேர்ட் பிளேஸ், மூணாவது இடத்துக்கு வந்துடுச்சு. ஸோ அப்போ வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுதான் அதுக்கு அதுதான் அவருக்கு என் மேலே வந்து வரக்கூடிய பற்றுக்கு அதுதான் காரணம். இந்த ஆள் வந்து கேப்பபிள், ஹண்டே கிட்ட கொண்டு ஒரு வேலை கொடுத்தா அது சக்சீட் ஆகும், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எல்லார்ட்டும் சொல்லுவார் வந்து எள்ளுன்னா என்னோட வந்து நிற்பார். அந்த மாதிரி ரொம்ப அவருக்கு என் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸு அப்போ வந்து வந்தது. அதுதான் அப்போ மினிஸ்டர் அது லே அது பிறகு இப்படி நான் சொல்கிறதுக்கு காரணம். பிறகு இன்னொரு சம்பவம் நடந்தது. அது வந்து இது முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் எழுபத்தி ஏழில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதல் முதலாக முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு வந்தது எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் வந்தார். இங்கே சட்டமன்ற தேர்தலில் வந்தார். அப்போ வந்து எல்லாம் நல்ல அவருக்கு ஓட்டு எம்எல்ஏ எல்லாம் வந்தது, எல்லா இடத்துலையும் வந்தார். ஆனால் சென்னை மாநகரத்தில் அவருக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. எல்லா கிராமங்கள் அங்கே எல்லோரும் மதுரை சைடு எல்லா இடத்துலையும் எம்எல்ஏகள் வந்தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு தொகுதி, அப்போ சட்டமன்ற தொகுதி, புரியுதா உங்களுக்கு? பூங்கா நகர் எல்லா தொகுதி, மயிலாப்பூர், ட்ரிப்ளிகேன் எல்லாம் இருக்குது. இந்த பன்னெண்டு தொகுதியில் பதினோரு தொகுதி டிஎம்கே. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர், மெஜாரிட்டி எம்எல்ஏ தலைவரோட இருக்காங்க. ஆனால் சென்னையில் பதினோரு எம்எல்ஏ டிஎம்கே. ஆர்கே நகர் அது ஒன்று மட்டும் நம்முடைய ஐசரி வேலன் தன்னுடைய தனி செல்வாக்கும் இருந்தது சினிமா ஃபீல்டில், அவர் ஜெயிச்சார். இப்போ அவருடைய மகன்தான் ஐசரி கணேசன்.
கணேஷ்.
பதினோரு தொகுதி போயிடுச்சு. நான் வந்து எம்எல்ஏ நிற்கல. நான் வந்து அது இது நடந்து கொஞ்சம் ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே சென்னை பட்டதாரி தொகுதி கிராஜுவேட்ஸ் கான்ஸ்டியூன்சி மீண்டும் அது காலியே வந்துடுச்சு. அப்போ நான் வந்து அதில் நின்னேன். சிட்டி பூரா கிராஜுவேட்ஸ் அவர் நிற்க சொன்னார், இதில் நீங்கள் நிற்கணும்னு சொன்னார். அதில் வந்து சென்னையில் நான் வந்து நிறைய ஓட்டு வாங்கி, எந்த சென்னையில் புரட்சி தலைவர் வந்து கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாரோ அதே சென்னையில் ஆறு மாதத்துக்கு பிறகு கிராஜுவேட் தொகுதியில் நின்று ஏராளமான ஓட்டு விழுது. திமுக மீசா கேண்டிடேட்டு மீசா கணேசன் அவருக்கு டெபாசிட் போயிடுச்சு. இதை பார்த்து எம்ஜிஆருக்கு ரொம்ப சந்தோஷம். பிறகு சென்னையை வந்து நீங்கள் தான் பொறுப்பு எடுத்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணணும், சென்னை கட்சியை வந்து சரி பண்ணணும், அதுக்கு ஒரு சீரமைப்பு குழுன்னு போட்டு, இதில் யாருக்கு தெரியாது நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை சொல்கிறேன். அதுக்கு என்ன தலைவராக போட்டு, எனக்கு பக்கபலமாக ஜேபிஆரை போட்டு, இன்னொரு அங்கமுத்து சில பேரை போட்டு, இவர் கூட இன்னும் நாலு மூணு நாலு பேரை போட்டு, அப்துல் காதர் மேயராக இருந்தார் அவர் போட்டு, நாங்கள் சென்னை பூரா வந்து ஒரு ஒரு மாதம் ரவுண்ட் அடித்தோம். ரவுண்ட் அடித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு புது செயலாளரை போட்டு, அப்போ தான் எல்லாத்துலேயும் நிறைய புது புதுசாக போட்டாங்க. பேர் சொல்ல வேண்டாம், பட்டு எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட்டாக சென்னை வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு கோட்டை மாதிரி, தலைவருடைய கோட்டையாக சென்னையும் கன்வெர்ட் பண்ணிட்டோம். இது அடுத்த தேர்தலில் வந்து நாலஞ்சு தொகுதி சென் சென்னையிலே தலைவருக்கு கிடைச்சிது. இதனுடைய விளைவு அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த எண்பதுக்கு பிறகு இங்கே மீண்டும் தேர்தல் வந்த நேரத்தில் என்னை வந்து அமைச்சராக ஆக்கி, நல்வாழ்வுத்துறை அமைச்சராக ஆக்கி அந்த பொறுப்பு கொடுத்தார்கள். அந்த பொறுப்பில் நான் என்னென்ன செய்திருக்கேன் அது ஒரு சுருக்கமாக, நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கும்போது எப்படி புரட்சி தலைவருடைய நன்மதிப்பை கூடுதலாக நான் பெற்றேன் என்பதற்காக நான் பொறுப்பேற்றுக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. சுகாதாரத்துறையில் இந்த லெப்ரசி தொழு நோய் இருக்கிற நிறைய, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் தொழுநோய் அது இருந்தது. ஸோ தொழுநோய் ஒழிப்பு எப்படின்றது ஒரு பிளான் போட்டோம். அதுக்கு முன்ன இருந்த எத்தனையோ சுகாதார அமைச்சர்கள் அதை பற்றி கவலையப்படலை. நான் அதை ஃபஸ்ட்டு ஸ்பாட் பண்ணி தொழுநோய்க்காக பல இடங்கள், இங்கேருந்து நீங்கள் செங்கல்பட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு இடம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு இடங்கள் இருக்குது, எல்லாம் ஓவர் ஃப்ளோயிங், நிறைய இடமே இல்லை, அந்த மாதிரி தொழுநோய். ஸோ என்ன பண்ணோன்னா ஆரம்பத்திலேயே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, இந்த ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் எல்லாரையும் செக்கப் பண்ணுறது ஒரு கலெக்டர் தலைமையில் மருத்துவ அதிகாரிகள் எல்லாம் வந்து எல்லாம் பண்ணி ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அதில் ஒரு பேட்ச் வரும். அது சாதாரண மருந்து ஆறு மாதம் கொடுத்தா தொழுநோய் போயிடும். அது பெருசாக வந்ததுக்கப்புறம் அது வேலை செய்யாது. ஸோ ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து அது அந்த ஸ்டேஜ்லேயே பண்ணி பிறகு ஒரு பல இடங்களில் நிறைய மல்டி ட்ரக்குன்னு சொல்லி அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தொழுநோய் ப்ராக்டிக்கலி ஒரு ஜீரோ மாதிரி ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம். அதே மாதிரி இந்த சிசு மரணம், இது இன்ஃபென்ட் மார்டாலிட்டி ரேட்டு நல்லா இருந்தது. அதுலேயும் நிறைய இது பண்ணி நிறைய பண்ண மாற்றங்கள் பண்ணி இரவு பகலும் இதே நமக்கு வேலை பண்ணி எல்லாம் ஓரல் ரீஹைட்ரேஷன் பண்ணி அதுலேயும் நாம் வெற்றி பெற்றுவிட்டோம். அதுக்கு பிறகு இந்த கிராமங்களில் வந்து ஒரு பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அதை வந்து பஞ்சாயத்து ஒன்றியத்துக்கு ரெண்டுன்னு பண்ணி அதுக்கு கீழே நிலையம் சப் சென்டர்ஸ் சப் சென்டர்ஸ் வந்து அது முக்கியமானது. அங்கே தான் எல்லா பேஷண்ட்ஸ் குழந்தைங்களெல்லாம் நான் கவனிக்கிறது, வைட்டமின் ட்ராப்ஸ் எல்லாத்துக்கும் அங்கே தான். ஸோ அது முக்கியமானது. அதெல்லாம் பார்த்துட்டு நான் பொறுப்பெடுத்துக்கும் போது இந்த கிளை நிலை சப் சென்டர்ஸ் வந்து அது வரையில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு இருந்தது சப் சென்டர். நான் வந்து ஆறு வருஷம் என்னுடைய இதில் வந்து ஒம்பதாயிரத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ எல்லாத்துலேயும் பண்ணி கடைசியில் என்ன ஆச்சுன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கவனத்துக்கு போச்சு. கவனத்துக்கு போச்சு போய் இந்திரா காந்தி அம்மையார் வந்து முதல்ல பிரதமராக இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு குழு ஏற்படுத்தினாங்க, ஆல் இண்டியா ஃபேமிலி வெல்ஃபேர். இது இது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் இதுவரை நடக்கலை, எங் இதுவரை நடந்ததே கிடையாது. எங்கேயாவது ஒரு மாநிலத்தினுடைய முதல் ச நல்வாழ்வுத்துறை அமைச்சரை ஆல் இண்டியா கவுன்சில், புரியுதா உங்களுக்கு, ஃபேமிலி வெல்ஃபேர் கவுன்சிலுக்கு சேர்மனாக போட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? எனக்கு கீழே மத்திய பிரதேஷ் health minister, Uttar Pradesh health minister, இப்போ முதலமைச்சராக இருக்கார்ல காஷ்மீரில் யார், ஓமர், அவருடைய அப்பா டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அப்பா அவர் எம்பி, அவர் மெடிக்கல் டாக்டர், அவரையும் மெம்பராக போட்டு அவருக்கு என்கிட்ட ரொம்ப ரொம்ப பிரமாதம்.
உமர் அப்துல்லா.
என்ன எப்போ பார்த்தாலும் ப்ரைஸ் பண்ணிட்டு இருப்பார். How do you do this doctor Hande, how do you remember all these things, meeting மீட்டிங்கில் எல்லாம் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக சொல்லி எல்லாம் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு டாக்டர் பிசி ராய் அவார்டு கிடச்சிது. இதுவரையில் தமிழ்நாட்டில் எந்த நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கும் கிடைக்காத ஒரு B C Roy award, doctor B C Roy. அதை பார்த்து புரட்சருக்கு ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு எல்லாச்சும் அவருக்கு நோய் வந்தது. அதில் மற்ற பிறகு நடந்த சம்பவங்கள், பிளட் யூரியா பயங்கரம் தொண்ணூறு.
கிரியாட்டினின் பயங்கர எட்டு. ஸோ கிட்னி கான், ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அவர் ராமாவரம் தோட்டத்தில். ஸோ அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. எல்லாம் வந்து நியூஸ் பரவிடுச்சு. நாங்கள் காலையில் போய் பார்த்தோம். எல்லாம் அமெரிக்காவிலேருந்து ஸ்பெஷலிஸ்ட்டை வர வைக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தாச்சு. நியூயார்க்கில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அங்கே.